மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் மாதமாகிய ஜனவரி மாத பலன்களை பார்க்கலாம். இவர்களுக்கு இந்த மாதம் தொடங்கும் பொழுது ஏழாம் வீடாக இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை, நண்பர்கள், சமுதாயத்தில் நீங்க மீட் பண்ணக்கூடிய உங்களுக்கு எதிரில் உள்ள அத்தனை பேரையும் குறிக்கக்கூடிய அந்த ஏழாம் வீட்டில் அதிக கிரக இணைவுகள் இருக்கிறது. ஸோ மாணவர்களாக இருக்கிறவர்களுக்கு திடீரென்று நிறைய நட்பு ஏற்படலாம். நீங்களே நிறைய நண்பர்களோடு நிறைய நீங்க இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலையாக இருக்கலாம். சிலருக்கு காதல் திருமணம் வரை செல்லக்கூடிய பாசிட்டிவான வளர்ச்சியாகவும் இருக்கலாம். ஆனால் இந்த ஏழாம் வீடே பாதக வீடாக இருப்பதனால் இது ஓரளவிற்கு நீங்க புதிய அறிமுகங்களில் உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்காமல் நீங்க எச்சரிக்கையாக இருப்பது ஒரு பாதுகாப்பு. உங்களோட வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய அந்த குரு கிரகம் உங்களுடைய ராசியில் இருப்பது, ஒரு எக்ஸ்சேஞ்ச் போன்ற நிலையில் இருப்பது, உங்களுடைய ராசிநாதன் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். உங்களோட வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசியில் இருக்கிறது, அது சற்று வக்கரமாக இருக்கிறது. ஓரளவிற்கு வாழ்க்கை துணையுடைய பிடிவாதத்தை நீங்க சமாளிக்க வேண்டிய நிலையாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டாலே ஒரு நல்ல பலனாக இது கொடுக்கும். பொதுவாக மிதுன ராசி நண்பர்களுக்கு பெரிதாக கோபம் வந்து நான் பார்த்ததில்லை எனக்கு தெரிந்தவரை. ஸோ உங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்காது அப்படின்னு நம்ம நம்பலாம். இரண்டாம் பகுதியாக இந்த மாதத்தில் பதினெட்டு தேதிக்கு பிறகு இந்த மாதம் முடியும் வரை அனைத்து கிரகங்களும் எட்டாம் வீட்டில் போய் அமரப்போகிறார்கள். ஸோ இந்த இரண்டு ப பிளேஸ்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு எச்சரிக்கையான பலன்களாகவே காட்டுகிறது. ஜென்மத்தில் உள்ள குரு கிரகம் உங்களோட வாழ்க்கை துணை, அவங்க சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்களை நீங்க காது கொடுத்து கேட்டுக்கொண்டாலே ஒரு பெரிய பாதுகாப்பாக அமைந்துவிடும். ஏனென்றால் உங்களை காப்பாற்றப் போவது உங்களுடைய வாழ்க்கை துணைதான். அந்த குரு ஐந்து ஏழு ஒன்பதை பார்ப்பது உங்களுக்கு ஓரளவிற்கு ஒரு பாதுகாப்பு, ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிற நிலையை காட்டுகிறது. ஏழில் இருக்கக்கூடிய அதிக கிரகங்கள் உங்களுடைய பஞ்சமாதிபதி ராசிநாதன். ஸோ இது நான்கிற்குடையவராகவும் இந்த புதன் ராசிநாதனாக இருப்பது, புதன் வந்து ராசிநாதனாகவும் நான்கிற்குடைய அதிபதியாகவும் இருந்து அவர் ஏழில் இருப்பது ஓரளவிற்கு உங்களுக்கு ஆரோக்கியத்தில் சில நீண்ட நாள் பிரச்சனைகள் இருப்பவர்கள் சற்று பொறுமையாக பார்த்து கொள்ள வேண்டும். முக்கியமாக வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது அலட்சியம் இல்லாமல் இருப்பது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கவனமான பலனாக சொல்லப்பட வேண்டிய ஒரு நிலையாக காட்டுகிறது. இரண்டாம் பகுதி ஜனவரி மாதம் அனைத்து ஒவ்வொன்று கிரகங்களாக பார்த்தீங்கன்னா எல்லாமே எட்டாம் வீட்டில் இருப்பது கண்டிப்பாக தந்தையாருடைய ஆரோக்கியம் ரொம்ப ஹைலைட்டாக கவனித்துக் கொள்ள வேண்டிய நிலை. சூரியன் வந்து தந்தைக்கு காரகனாக இருந்து எட்டில் மறைகிறார். தந்தை ஸ்தானத்தில் ஒன்பதில் இருக்கக்கூடிய கும்பத்தில் ராகு கிரகம் சுயசாரத்தில் இருப்பது தந்தைக்கு கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் ஒரு சுவாச கோளாறு தொடர்பான பிரச்சனை யாருக்கெல்லாம் தந்தைக்கு இருப்பது நீங்க உணர்ந்தீங்கன்னா கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் சரியான மருத்துவத்தை முதலில் இருந்தே நீங்க தொடங்குவது ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய திருமண வாழ்வில் உங்களுக்கு ஓரளவிற்கு ஜென்மத்தில் உள்ள குரு கிரகம் உங்களுடைய குடும்பத்திற்கு எல்லா விதத்திலும் ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். தந்தை நிலை கூட உங்களுடைய மருத்துவ சப்போர்ட்டுக்கு பிறகு அவருக்கு ஒரு சில ஒரு ரெமடி கிடைக்கக்கூடிய அமைப்பாக காட்டுகிறது. முதலில் இணையக்கூடிய சூரியன் செவ்வாயுடைய நிலையை பார்க்கும் பொழுது அந்த இரண்டு கிரகங்களுமே ராஜகிரகமாக இருந்து இணைவது பணி ரீதியிலான ஒரு பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதி அந்த இரண்டும் இணைந்து எட்டாம் வீட்டில் ஒரு பெரிய பலமாக, அதுவும் செவ்வாய் அங்கு திக்பலம் பெறக்கூடிய, மன்னிக்கவும் செவ்வாய் அங்கு உச்சநிலை பெறக்கூடிய நிலை, அங்கு சூரியனும் இணைவது, இரண்டு கிரகங்களுமே ஆல்மோஸ்ட் ஒரு பெரிய பவர்ஃபுல்லான நிலையில் இருப்பது, அந்த வீடு கொடுத்த சனி அந்த வீட்டிற்கு ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனாக அங்கிருந்து மூன்றாம் வீட்டில் இருப்பது ஒரு பெரிய வளர்ச்சியை நீங்க பணி ரீதியிலாக இந்த மாதம் அடைய போகிறீர்கள். ஸோ இது ஒரு பெரிய பாசிட்டிவான பலனாக மிதுனத்திற்கு பார்க்கும் பொழுது பணி ரீதியிலாக நீண்ட நாள் உங்களுக்கு பணி மாற்றம் தேவை அப்படின்னு நினைக்க கூடிய நண்பர்களுக்கு ஒரு பெரிய பணி நீங்க நினைத்ததை விட கூட பெரிய வேலையாக கிடைக்கலாம். ஒரு நல்ல ஒரு லாங் டிராவல்ஸை உள்ளடக்கிய வெளிநாட்டு வேலையாகவும் வெளிநாட்டு ப்ராஜெக்ட்ஸாகவும் உங்களுக்கு ஏற்படும். இதெல்லாமே ஓவராலாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தாலும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய அந்த வேலை சற்று பணிச்சுமை உங்களுக்கு இருக்கலாம். ஸோ ஓவராலாக உங்களுக்கு இந்த பணிச்சுமையினால் சில மன அழுத்தத்தினால் தூக்க குறைபாடு இருக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. சனியுடைய பார்வை பன்னிரெண்டாம் வீட்டில் ரிஷபத்தில் இருப்பது இந்த ஆண்டு முழுவதுமே ஓரளவிற்கு நீங்க தூக்கத்தில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத நிலையாக இருக்கலாம். கொஞ்சம் நீங்க கரெக்ஷன்ஸ் ஏதாவது செய்ய வேண்டி இருந்தால் அதையும் நீங்க செய்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். மற்ற நிலையில் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே மறைவு ஸ்தானாதிபதிகளாக இருந்து ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கிறார்கள். பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது அப்படின்னு சொன்னாலும் அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவை நம்ப வேண்டாம். அவர் குரு பார்வையில் இருந்தாலும் அந்த ராகுவும் குருவை திரும்பவும் பார்க்கிறார். ஸோ இந்த இருவரில் யார் ஜெயிப்பார்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ ராகுவிற்கான பரிகாரம், ராகுவிற்கான ராகுகால விளக்கேற்றுவது, இல்லைன்னா ராகு கேது பரிகார ஸ்தலங்களுக்கு நீங்க அருகில் இருந்தால் அந்த கோவில்களுக்கு செல்ல செல்லலாம். இல்லைன்னா நீங்க வெளிநாட்டில் இருந்தால் நீங்க அந்த மாதிரியான கோயில்களில் நீங்க கூகுள்ல இருந்தே நீங்க நம்பர்ஸ் எடுத்து அங்க நீங்க உங்களுடைய மெயில் மூலியமாக பணம் கட்டி உங்க குடும்பத்தில் உள்ள அனைத்து நட்சத்திர நபர்களுடைய நட்சத்திரம் பெயர்களுக்கு உண்டான சில பிரார்த்தனை அர்ச்சனை போன்றவை செய்து கொள்வது உங்களுக்கு ஓவராலாக இந்த எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரமாக அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்ற நிலையில் மிதுன ராசிக்கு நீண்ட நாள் பிரச்சனைகள், பொருளாதாரத்தில் இருந்த தட்டுப்பாடு எல்லாமே நீங்கும். அற்புதமான குழந்தை பாக்கியம், மேலும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான மனதில் என்ன நடந்தாலும் உங்களுக்கு மனதில் ஏதோ ஒரு அமைதியும் ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஒரு நிம்மதியான நிலை, எல்லாமே சுலபமாக நடந்து கொண்டிருக்கிறது, எல்லாமே சரியாகவே நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கும். ஸோ இது ஒரு கம்ஃபர்டபுளான நிலை. இதுதான் ரொம்ப முக்கியமாக இப்போ இந்த காலகட்டத்திற்கு நமக்கு தேவைப்படக்கூடியது மனநிலை நிம்மதி. அது கண்டிப்பாக மிதுனத்திற்கு இருக்கிறது இந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் எட்டில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் இரண்டாம் பகுதி ஜான் பார்த்தீங்கன்னாலும், ஏழில் இருக்கக்கூடிய முதல் பகுதி ஜனவரி மாதம் எடுத்துக்கொண்டாலும் ஆரோக்கியத்தில் ரொம்ப நாள் பிரச்சனை இருக்கிறவங்க அலட்சியம் வேண்டாம். வண்டி வாகனங்களில் இங்கே தேவையில்லாத ஒரு ரிஸ்க் எடுக்காமல் இருப்பது ஒரு நல்ல நிலை. தந்தை ஆரோக்கியத்தில் சற்று கவனம், பணிச்சுமையும் உங்களுக்கு இருக்கும். மேலும் புதனுடைய மறைவு அப்படின்னு சொல்லக்கூடியது, மறைந்த புதன் நிறைந்த தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு நீண்ட கால தாமதத்திற்கு பிறகு பெரிய ஏற்றமான ஒரு பொருளாதார வளர்ச்சி, முக்கியமாக பணி மாற்றத்தின் மூலியமாக மிதுனத்திற்கு இந்த புத்தாண்டில் முதல் மாத முதல் மாதத்தில் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது.